அதில் ஏறி போனால் தான் அங்கே ஒரு பார்க்கு, அதை என்ஜாய் பண்ணுங்கிறதுக்காக போகிறாங்க. அப்போ ஒரு ஃபேமிலி வந்து அவங்களோட குழந்தைய வந்து அந்த வேலைக்கார பொண்ணு ஒன்று இருந்தது, அது அந்த குழந்தைய தூக்கிட்டு போச்சு. தூக்கிட்டு போக மூச்சு வாங்குது, அம்மா கொஞ்சம் இறங்கியா, திருப்பி தூக்கிட்டு இப்படி போகுது. இன்னொரு ஃபேமிலி வராங்க. அந்த ஃபேமிலியில் வந்து இதே மாதிரி ஒரு பொண்ணு, ஒரு சின்ன குழந்தைய அது தூக்கிட்டு கொஞ்சிட்டு சிரிச்சிட்டு தூக்கிட்டு ஈஸியாக போயிட்டே இருக்கு. இந்த பொண்ணு, இந்த வேலைக்கார பொண்ணு அந்த பொண்ணை கேட்டா, இந்த குழந்தைய விட அந்த குழந்தை குண்டா இருக்கு, உனக்கு வலிக்கலையா, கையெல்லாம் வலிக்கலையான்னா. அதுக்கு அந்த பொண்ணு சிரிச்சுட்டே சொல்லிச்சு, நீ வந்து சம்பளத்துக்காக வேலை பார்க்குற, நான் என் தம்பியை தூக்கிட்டு வரேன்னுச்சு. எவ்வளோ பெரிய வித்தியாசம் பாருங்க. வேலையை பார்க்கும்போது சரி சம்பளம் கிடைக்கணும், தலையெழுத்து, அதுக்காக இந்த குழந்தை தூக்குறோம், என்ன அப்பா அப்படின்னு. அவளுக்கு அவ தம்பி என்ன கண்ணா என்ன கொஞ்சிட்டே தூக்கிட்டு போறா. ஸோ அந்த மனநிலை எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு கோணி நிறைய பேப்பர் இதை தூக்கிட்டு போய் அந்த பக்கம் போடுறீங்களா, கிட்டத்தட்ட 40-50 கிலோ இருக்கும். இதை தூக்கிட்டு போய் அந்த பக்கம் போட்டுறீங்களா? அதெல்லாம் வேணாங்க, இல்லைங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க, எதுங்க எனக்கு அதெல்லாம் முடியாது, அது எவன் தூக்குவான் அப்படிம்பாங்க. இல்லைங்க உள்ளே ஃபுல்லாக 1000 ரூபாய் நோட்டுன்னு சொல்லி பாருங்க, நான் தூக்கிடுறேங்க, தூக்குவான். இல்லைங்க கூட யாராவது ஒருத்தரும் வேணாங்க, சர்வசாதாரணமாக தூக்குவாங்க, இழுத்துட்டு போயிடுவாங்க. ஏன்னா உள்ளே இருக்கிறது 1000 ரூபாய் நோட்டுங்கிற அந்த மனதில் இருக்கிறதுனால அவங்களால தூக்க முடியுது. அது பழைய பேப்பர்னா தூக்க முடியல. அதே மாதிரி தான் இது சம்பளத்துக்காக யாரோ ஒரு குழந்தை அப்படிங்கிற போது அவங்களால தூக்க முடியல, என் தம்பி அப்படிங்கிற போது தூக்கி கொஞ்சிட்டே போக முடியுது. வாழ்க்கையில் அந்த மனநிலையை கொண்டு வந்துட்டா நம்ம வேலை போது எவ்வளோ நல்லா இருக்கும். இது மற்றவங்களுக்காக இல்லை, நமக்காக. நம்ம வேலையை நம்ம இன்னும் எவ்வளோ சுழுவாக எவ்வளோ சந்தோஷமாக பண்ண முடியும். 3 பேர் கல் சுமந்துட்டு போயிட்டு இருந்தாங்க, எல்லாம் பாறாங்கல். ஒரு நிருபர் ஒருத்தரை கேட்டார், எதுங்க தூக்குறீங்கன்னு. படிக்க சொன்னப்போ படிக்கலைங்க, கஷ்டப்பட்டேன், இப்போ பாருங்க கல் சுமக்க முடியாச்சு அப்படின்னாரு. இன்னொருத்தரை கேட்டாங்க, நீங்கள் எதுக்கு கல் சுமக்கிறீங்க? கல் சுமக்கிறது தான் தலையெழுத்துன்னு ஆயிடுச்சு, குடும்பத்தில் உள்ளவங்கெல்லாம் பிழைக்கணும், 2 வேளையாக நல்லா சாப்பிடணும். சாதாரண கல் தூக்கினா வந்து 20 ரூபாய் கூலி, பாறாங்கல் தூக்கினா 40 ரூபாய் கூலி, அதனால தான் இதை தலையில் சுமந்துட்டு திரியிறேன் அப்படின்னாரு. மூணாவது ஆள் கேட்டாங்க, எதுக்குங்க இதை சுமந்துட்டு இருக்கீங்க? ஒரு புண்ணியமான வேலை செய்கிறேங்க, நான் ஒரு கோயில் கட்டிட்டு இருக்கேன்ட்டு போனார். 3 பேருக்கும் அதே சம்பளம் தான். ஆனால் மனநிலை பாருங்க, ஒருத்தர் வந்து படிக்கல வேலை பார்க்குறேன்னு நினச்சிட்டு போறாரு, இன்னொருத்தர் குடும்பத்துக்காக கஷ்டப்படுறேன்னாரு, இன்னொருத்தர் சந்தோஷமா கோயில் கட்டுறேன்னு போனார். இந்த மூணாவது மனநிலை இருந்தால் முதல்ல உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். காரணம், நான் ஒரு கோயில் கட்டுறேன்ற நிலையில வந்து அதை தூக்கும் பொழுது உங்களுக்கு உங்களை பற்றி உள்ள சுய பச்சாதாபம், கழிவிறக்கம் இருக்காது. ரெண்டாவது, உங்களுக்குள்ளே ஒரு கம்பீரம் வந்துடும். அதனால வேலையை ஒழுங்காக பண்ணுவீங்க. 3 பேரில் யாருக்கு வேலைன்னா, இப்போ அந்த 3 பேரில் ஒருத்தருக்கு தான் வேலைன்னா அவர் கொடுப்பாங்க. ஏன்னா கரெக்டாக வேலையை செய்கிறாரு, அழுத்துக்காம பண்ணுறாருன்னு தானே வரும். ஸோ உங்கள் வேலை மேலே உங்களுக்கு இருக்கிற அந்த தாக்கம் இருக்குல்ல, சில சமயம் கரெக்டாக வேலை பார்க்குறீங்க, ஆனால் கொஞ்சம் பிடிக்காமல் வேலை பார்க்குறீங்களே. பிடிக்காமல் பார்த்தாலும் நீங்கள் தான் பார்க்கணும், பிடிச்சி பார்த்தாலும் நீங்கள் தான் பார்க்க போகிறீங்க. இதனால் யாருக்கு என்ன நன்மை? உங்களுக்கான நன்மை. உங்கள் வேலையை பிடிச்சி பார்க்கும்போது இன்னும் பர்ஃபெக்டாக பண்ணுவீங்க. அப்போ வாழ்க்கையில் நீங்கள் முன்னுக்கு வர்றதுக்கு எவ்வளோ இது உண்டு இல்லையா? நல்லவர், புத்திசாலி, தைரியசாலி, பலசாலி, பார்க்க நல்லா இருக்கீங்க. உங்களுக்கு தெரியாது இதெல்லாம். உங்கள் நல்ல நேரம் வந்ததுனால தான் இதெல்லாம். அதனாலேயே அது என்னன்னா, ஏற்கனவே சொன்னபடி 0 டிகிரியான ஐஸ் ஆகும் தண்ணி. அது இல்லாமல் 1 டிகிரி இருந்தால் கூட ஐஸ் ஆகாது. ஸோ நீங்கள் இப்போ என்னென்னா, அதே மாதிரி 99 டிகிரியாக இருந்தால் கூட அது கொதிச்சுட்டு தான் இருக்கும். 100 டிகிரி ஆனால் தான் ஆவி நிலை வரும். ஸோ அந்த 1 டிகிரி ஐஸ் ஆகிறதுக்கும் அந்த கொதிநிலை வர்றதுக்கும் உள்ளது இருக்கிற மாதிரி உங்ககிட்ட அந்த கொஞ்சம் அந்த வேலையை தலையெழுத்தேன்னு பார்க்குறீங்கள, கொஞ்சம் ஆன்மா உள்ளே வச்சு ஆத்மார்த்தமாக அந்த வேலையை பாருங்கள். ஏன்னா நீங்களாம் ரொம்ப பெரிய ஆளுங்க, கடவுளுக்கு ரொம்ப பிடிச்சவர், ரொம்ப நல்லவர். அதனால தான் உங்கள் கண்ணில் அந்த ஒளி இருக்குது. அது பண்ணும்பொழுது நீங்கள் எங்கேயோ எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களே, தண்ணி எப்படி ஆவியாகும், ஆகவே இல்லைன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களே, அந்த 1 டிகிரி ஆச்சுன்னா ஆவி ஆகிடும். தண்ணி தண்ணியாக இருக்கே எப்படி ஐஸ் ஆகும்னு யோசிக்கிறீங்களே, அந்த 1 டிகிரி இறங்கினா ஐஸ் ஆகும். அந்த 1 டிகிரி தான் உங்ககிட்ட வித்தியாசம். இங்கே இருக்கீங்க, கொஞ்சம் பிடிச்சி பண்ணி பாருங்க, சூப்பர் நீங்கள் தான். ஏன்னா உங்கள் நல்ல நேரம் ஆரம்பிச்சாச்சு. இது உங்கள் காதில் விழுந்தாக வேண்டிய கட்டாயம் வந்துடுச்சு. இப்போ இனிமேல் நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்க போகுது, பணம் வந்து கொட்ட போகுது, வாழ்க்கையில் ஓகோன்னு வர போகிறீங்க, பிரச்சனை விலக போகுது, உங்களுக்கு உண்டான நல்லது அத்தனையும் நடக்க போகுது, கெட்டதெல்லாம் விலக போகுது. காரணம், கடவுளோட செல்ல பிள்ளை நீங்கள். அவர் உங்களை கையில் வச்சு பார்த்துட்டு. ஸோ நிம்மதியாக படுத்துங்க, காலைல ஃப்ரெஷ்ஷாக.